எனக்கெது வேண்டும் எது எது வென்றே உணர்ந்ததை அருளிடும் ஒளிமையம் மையம் சுற்றிய விந்துவை சூலிடை நிறுத்தி ஒற்றி உன் உயிர் தந்த ஒளிமையம் போற்றி நாதமும் விந்துவும் நடுநின்ற நொடி முதல் ஊதினின் கனல் தந்த ஒளிமையம் போற்றி இருளரை சூழ்ந்த என் இருப்பிடம் சேர்ந்து ஒரு துணையானமை ஒளிமையம் போற்றி கருப்பையுள் வைத்து என் காவலென்றான ஒரு பெரும் பொருளே ஒளிமையம் போற்றி நால்வகை யோனியுள் நல்வகை கூட்டி ஓல்நிலை சேர்த்த உள் ஒளிமையம் போற்றி தோடிய உயிரணு ஒன்றில் ஒட்டிய இறைமையே ஒளிமையும் போற்றி மண்ணுடன் மண்ணணு மாற்றி பிசைந்து உன்னஸ்தி வைத்திட்ட ஒளிமையும் போற்றி மண்ணுடன் நீரிட்டு மாமிசம் படைத்து மயில் உள் வைத்த ஒளி போற்றி மண்ணுடன் இருப்பிட்டு மலருடல் சமைத்து உன் பொருள் கூட்டிய ஒளிமையம் பூற்றி போற்றி மண்ணுடன் வாயுவை மடக்கிக் கலந்தி உன்னத நரம்பித்த ஒளிமையம் போற்றி மண்ணுடன் விண்ணதை வாரியணைத்தே உண்மயிற்கால் தந்த ஒளிமையம் போற்றி நீருடன் நீர் நின்று நன்று சுழன்று ஓர் நீர் தந்த ஒளி மையம் போற்றி உன்னத நீருடன் உயர்மண் சேர நீர் தரும் ஒளிமையமை போற்றி நீருடன் நிற்பது நீர் நின்று இணைய ஓர் துளி வேர்வையே ஒளிமையம் போற்றி அற்புத நீரினை அண்டிய காற்றால் உற்றுதிரம் தந்த ஒளிமையம் போற்றி நீருடன் விண்ணிறை நின்று நிலைக்க ஊறிய விந்திட்ட ஒளிமையம் போற்றி நெருப்பிடை நெருப்பது நிறைந்திட பசியும் உருவிடை வழங்கிய ஒளிமையம் போற்றி நெருப்பிடை மண் வர நிலை கொண்டதாக உறுத்தலில் ஊன்றிய ஒளிமையம் போற்றி நெருப்பிடை வர நித்திரை தந்து ஒரு சுகம் அருளிய ஒளிமையம் போற்றி நெருப்பிடை காற்றது நிற்காலிசம் உரு பொருளாக்கிய ஒளிமையும் போற்றி நெருப்பிடை விண்வர நேரும் அதிர்வாய் ஒரு சங்கமம் தந்த ஒளிமையம் போற்றி காற்றணு காற்றிடை கை கலந்துளவர் போற்றிய உடலே ஒளிமையம் போற்றி காற்றிடை மண்வர கால்நடம் காட்டி ஊரிய இறைமையே ஒளிமையம் போற்றி காற்றிடை நீர் வந்து கலந்துயிர் சிறக்க ஊற்றி நிறுத்திய ஒளிமையம் போற்றி காற்றிடை கனலதை கூட்டி குதிக்கும் ஊறலை உள் வைத்த ஒளிமையம் போற்றி காற்றினுள் விண்வர காட்டி கிடத்தி ஓர் துளி வழங்கிய ஒளிமையம் போற்றி விண்ணுடன் விண்வர வேகமை மோகம் உண்மையுள் ஊட்டிய ஒளிமையம் போற்றி விண்ணுடன் மண்வர விளைந்திடும் ஆசை உன்னத மருளிய ஒளிமையம் போற்றி விண் துகள் நீர்த்துகள் வேண்டி ஒடுங்க உன் கோபம் தந்த ஒளிமையம் போற்றி விண்ணுடன் நெருப்பது விரும்பி கலக்க உண்மையில் பயம் தந்த ஒளிமையம் போற்றி விண்ணுடன் காற்றது விரைந்து அடங்க உன் வெட்கம் ஊத்திய ஒளிமையம் போற்றி ஐந்துடன் ஐக்கியமாக உன் உடற் கூடிட்ட ஒளிமையம் போற்றி ஒளி ஒளி கூட்டிவும் உடல் தந்து உருவாய் ஒளித்து வளர்த்த என் ஒளி போற்றி ஒளி ஒளி சேர்த்து உயிர் தந்து அறுவாய் ஒளிந்து உள்ளடங்கிய ஒளிமையம் போற்றி முதல் வளர் மாதத்துள் முதல் தனமாகி உதவிகள் அருளிய ஒளிமையம் போற்றி வளர் இரண்டில் என்னை வளர்த்திடும் கனலாய் உலவி உள் முனை வந்த ஒளிமையம் போற்றி மூன்றா மாதத்துள் மூழ்கியம் முனையுள் ஊன்றி உண் அனல் தந்த ஒளிமையம் போற்றி நான்கிடை நகரா நத்துணையாகி ஊன்மணி ஊறிய ஒளி மையம் போற்றி ஐந்திடை ஐந்தது ஐந்து ஒன்றாக்கி உந்தியுள் உடன் நின்ற ஒளிமையம் போற்றி ஆறாம் மாதமின் அன்னையின் மூச்சை ஓராங்காக்கிய ஒளிமையம் போற்றி அற்புத ஏழிடை ஆட்டங்கள் நிகழ்த்தி மை துணை நின்ற ஒளிமையம் போற்றி தனின் எடில் வேர்காட்டி உட்புறம் ஒளித்த என் ஒளிமையம் போற்றி ஒன்பதில் பிறப்பதன் உண்மை உணர்த்தி உண்பதாருள் தந்த ஒளிமையம் போற்றி மறைந்து என் பற்றின விழ உன் உத்திரவழித்தனல் ஒளிமையம் போற்றி இருளரை வெளிப்பட்ட இமை நொடிப்பொழுதில் உருக்கி உள் பாலிட்ட ஒளிமையம் போற்றி நாழிகை பொழுதிலும் நாடி உன் உயிர் அழித்திடும் ஒளிமையம் போற்றி மயிர்கால் உடல் முதல் மண்டலம் காக்கும் உயிர்த்துணையாகிய ஒளிமையம் போற்றி சகலமும் சர்வமும் சாட்சி என்றாக்கி உகத்தலை வழங்கிடும் ஒளிமையம் போற்றி உம்மிடம் ിത്തനും ഉളറിയേ വേണ്ട ഉമരയും തരുൾ ഒളിമയം പോ